Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தைக்கு நேரா போகலாம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்தின் ஏழாவது எட்டாவது வசனம். முதலாவது, பொல்லாத இருதயம் நமக்கு வேண்டாம்னா, அந்த இருதயம் நமக்கு தேவை இல்லைன்னா முதலாவது நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ளணும். இருதயத்தை காத்துக்கொள்ளலாம்னா சாலமோன் ராஜாவை போல ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த திட்டம் தீர்மானம் நம்மளுடைய வாழ்க்கையை விட்டு அது குலைந்து போகிறதா இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையை விட்டு அந்த திட்டத்தை விட்டு நம்ம நீங்கி போகிறவர்களா நம்ம இருப்போம். இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ளணும். சாலமோன் ராஜாவை பாருங்களேன், தன் தான் திருமணம் பண்ணி கொண்டவர்களுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறதற்காக கர்த்தருடைய திட்டத்தை அவர் மீறி நடக்கிற காரியத்தை நீங்க பார்க்க முடியும். அதே மாதிரி சிம்சோனை பாருங்களேன், தன் விரும்பினவர்களிடத்துல தன்னுடைய பலன் எதிலே இருக்கிறது என்பதை தன்னையும் அறியாமல் அவன் சொல்லி கொண்டதுனால அவன் வைத்த அந்த திட்டம் முடிவடைகிறதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உன் இருதயத்தை நீ காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏன் நம்மளுடைய இருதயம் எப்படி இருக்கிறது? நம்ம நேற்று பார்த்த அதே வசனத்தை நம்ம திரும்பி பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான். மத் நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். உன் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள் என்று வசனம் சொல்கிறது. நம்ம இருதயத்தை காத்துக்கொள்வோம். நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ளனா கர்த்தருடைய திட்டத்தை மீறி நடக்கிறவர்களா இருப்போம். யோசிச்சு பாருங்களேன், எத்தனை பேர் கர்த்தருடைய திட்டம், கர்த்தர் வந்து ஒரு பெரிய பெரிதான ஒரு திட்டத்தை வச்சிருப்பாரு, பிரத்யேகமான திட்டத்தை வைத்திருப்பாரு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், தாவீது மேல ஆண்டவர் எவ்வளோ அன்பு வைத்திருந்தார். அப்ப அதே அன்பு அதை காட்டிலும் அதிகமா இருக்கிற சாலமோன் மேல அது பாஸ் ஆயிருக்கும். ஆனா அந்த அன்பு, அந்த இரக்கம் கடைசி வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையில பார்க்க முடியாமல் போனதுக்கு என்ன காரணம்? அவனுடைய இருதயம் வழுவி போனதாய் மாறினதுனால, ஸ்திரீகளின் மேலே சாய்ந்ததுனால அவனுடைய திட்டமும் தீர்மானமும் கர்த்தர் வைத்த காரியமும் அங்கே மறைந்து போகிறத நீங்க பார்க்க முடியும். சவுல பாருங்க, ஜனங்கள் எல்லாருமே எங்களுக்கு ராஜா வேணும், ராஜா வேணும், ராஜா வேணும்னு கேட்டாங்க. ஆண்டவர் சவுலை உண்டாக்கினார். ஆனா அவனுக்குள்ள இருந்த இருதயத்துல இருந்த அந்த பொருளாசை, அவனுக்குள்ள இருந்த காரியங்கள், கீழ்ப்படியாமை தனம் வந்து அவனுடைய ராஜ பாரத்தை கீழே தள்ளுகிறதாய் மாற்றினது. கர்த்தர் விசனப்பட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நம்ம இருதயத்தை எல்லா காவலோடும் காத்து கொள்ளும் போதுதான் அவருடைய திட்டம் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைவேறும், அவர் வைத்திருக்கிற சித்தம் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைவேறும். அப்படி இல்லைன்னா நம்ம பார்த்தோம்ல, மார்க் ஏழாம் அதிகாரத்தின் இருபதாம் வசனம் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்க அத்தனை காரியங்களும் நம்மளுடைய இருதயத்துல வருகிறது மட்டும் இல்லாம அதை நம்மை தீட்டுப்படுத்தி கர்த்தருடைய திட்டத்தின்படி கர்த்தர் வைத்திருக்கிற சித்தத்தை நிர்குலைய பண்ணும்.
புரியுதுங்களா? இன்னைக்கு ஆண்டவர் இடத்துல என்ன கேட்க போறோம்னா, ஆண்டவரே நாங்க உங்களுடைய திட்டம் எங்க வாழ்க்கையில நிறைவேறணும், உங்க சித்தம் எங்க வாழ்க்கையில நிறைவேறணும்னு சொல்றோமே தவிர எங்க இருதயம் சரியில்லைப்பா, எங்க இருதயத்தை நீங்க மாற்றுங்க. எங்க இருதயம் சரியா இருந்தால்தான் உங்க திட்டம் எங்க வாழ்க்கையில நிறைவேறும், உங்களுடைய சித்தம் எங்க வாழ்க்கையில நிறைவேறும். ஆண்டவரே, சாலமோனை போல, சவுலை போல, சிம்சோனை போல ஆண்டவரே நாங்கள் உம்முடைய பிரத்யேக திட்டத்தை ஆண்டவரே தொலைத்து போட்டவர்களை போல நாங்கள் மாறாதபடிக்கு உங்க திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில கடைசி மூச்சு வரைக்கும் நிறைவேறுகிறவர்களாய் நிறைவேற்றி கொண்டிருக்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றுங்க சொல்லி ஆண்டவர் இடத்துல கேட்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு சிலாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. உங்களுடைய திட்டம் ஆண்டவரை சீர்குலைய பண்ணுகிறதற்கு எங்களுடைய இருதயம் காரணமாய் இருக்கக்கூடாது ஆண்டவரே. எங்க இருதயம் எப்பொழுதும் உம்மோட லிங்கா இருக்கிற இருதயமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. எப்பொழுதும் உம்மை சார்ந்திருக்கிற ஒரு இருதயமாய் இருக்கணும், வழுவி போகிற இருதயமாய் இருக்கக்கூடாது ஆண்டவரே. எங்க இருதயத்துல அந்த பொல்லாத காரியங்கள் இருக்குமானால் ஆண்டவரே உங்க திட்டம் சீர்குலையும் ஆண்டவரே. எங்களுடைய இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொண்டு உங்க திட்டத்தையும் உங்களுடைய சித்தத்தையும் நிறைவேற்றுகிறது இல்ல அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நீர் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் நீர் மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யார் யார் ஆண்டவரே என்னோடு இணைந்து ஆண்டவரே உங்களுடைய திட்டம் உங்களுடைய சித்தத்தை ஆண்டவரே மிஸ் பண்ணி உம்மிடத்துல அழுது கொண்டிருக்காங்களோ ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஒரு வாலிப பெண்ணை நான் பாக்குறேன். மகளே, உங்களை ஆண்டவர் சிறு வயதிலே உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காரு, உங்களை ஒரு பெரிய ஊழியக்காரியா மாற்றுவேன்னு. ஆனா இப்போ நீங்க அந்நிய நுகத்தோடு, அதாவது அந்நிய பிள்ளைகளோடு நீங்க பிணைக்கப்படுகிறதற்கு உங்களுடைய இருதயம் அவங்களோடு கனெக்டடா இருக்குது. ஆண்டவர் சொல்ற, ஜாக்கிரத, உன் மேல் வைத்திருக்கிற திட்டத்தை நீ சீர்குலைத்து போடாத. உன் நீ கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பிள்ளைகளோடு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளோடு தான் பிணைக்கப்படுவது கர்த்தருடைய சித்தம். அந்நிய பிள்ளை பிள்ளைகளோடு பிணைக்கப்படுவது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. அந்நிய பிள்ளைகளோடு நீ பிணைக்கப்படணும்னு விரும்பினா ஆண்டவருடைய திட்டமும் சித்தமும் அங்கு சீர்குலையப்படும். ஜாக்கிரதையா இரு, ஜாக்கிரதையா இரு. அவங்கள நான் மாற்றிக்கிறேன், கர்த்தருக்குள்ள நான் மாற்றி கொண்டு வரேன், அவங்களும் ஜெபிக்கிறாங்க. நோ, இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, சாலமோனும் சமாதானம் வேணும்னு சொல்லிட்டு அநேக ஸ்திரீகளை கல்யாணம் பண்ணா, ஆனா அவங்களை சந்தோஷப்படுத்துகிறதற்காக அநேக கோவில்களை அவன் கட்டினான் என்று வசனம் சொல்லுகிறது. திட்டம் சித்தம் அங்கே முறியடிக்கப்பட்டதை நீங்க பார்க்க முடியும். இன்றைக்கு நீ கர்த்தரால் அழைக்கப்பட்ட பிள்ளையா இருக்க போகிறாயா, இல்ல தன்னுடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிர்மூலமாக்கி மாவரைத்துக் கொண்டிருக்கிற சிம்சோனின் வாழ்க்கையை போல, சவுலின் வாழ்க்கையை போல, சாலமோனின் வாழ்க்கையை போல உன்னுடைய வாழ்க்கை மாற விரும்புகிறாயா? கர்த்தர் சொல்ற, ஜாக்கிரதையா இரு, அப்பா, இந்த வேளையில ஆண்டவரே, யார் யார் உண்மையாய் உம்மோடு ஆண்டவரே உம்முடைய உதவியை கேட்கிறாங்களோ ஆண்டவரே, இருதயம் அங்கே இங்கே அலைப்பாயாதபடிக்கு எல்லா காவலோடும் காத்து கொண்டு நீர் தங்குகிற இடமாய் அதை வைத்திருக்கிறவர்களை ஒவ்வொருவரும் ஆண்டவரே மாற உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த ஆலயத்தை பரிசுத்தமாய் நாங்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய ஞானத்தை நீர் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அப்பா, காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.